நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, செம்ம யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தாங்க நம்ம பார்க்க போறோம். நேத்து செப்டம்பர் 22ல இருந்து நம்ம மு.க. ஸ்டாலின் சார் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செம்மையான ஆப்பை வந்து லான்ச் பண்ணியிருக்காருங்க. என்னன்னா சென்னை ஒன்னுட்டு. இது வந்து ரெகுலரா டிரான்ஸ்போர்ட்லாம் யூஸ் பண்ற மக்களுக்குலாம் வந்து செம்ம யூஸ்ஃபுல்லா இருக்குங்க இந்த ஆப்பு. இதோட ஃபெசிலிட்டிஸ் என்ன இருக்கு, ஃபியூச்சர்ஸ் என்னலாம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். நம்ம நார்மலா எப்பவுமே வந்து ஒரு பிளேஸுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கோயம்பேடுக்கு போறோம்னா, நம்ம சென்னைக்கு புதுசோ சரி, இப்போ கோயம்பேடு புதுசோ சரி, நம்மளாம் வந்து அந்த இடம் எப்படி போகணும், எந்த பஸ் பிடிக்கணும், இல்லை ட்ரெயின்ல போகலாமா, இல்லை பஸ்ல போகலாமா, இல்லை ஆட்டோலயே போயிடலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப கன்ஃபியூஸாக இருப்போம். சில பேர் வந்து இப்படி போலான்னுவாங்க, சில பேர் அப்படி போலான்னுவாங்கன்ட்டு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். நார்மலாக வந்து எப்பயுமே வந்து நம்ம ஆட்டோக்காரங்கிட்ட கேட்போம், அண்ணா இப்போ இந்த பஸ்ஸுக்கு கோயம்பேடுக்கு எப்படி நான் போகணும், எந்த பஸ் நான் போகணும்னா, அவன் வந்து வாமா நானே கூட்டு போயிடுவேன் அப்படின்னு சம்டைம் சொல்லுவான். நானா இல்லை நான் வேணாண்ணா அப்படின்னா வந்து உடனே அப்படின்னா சொல்ல முடியாது கிளம்பு அப்படின்ட்டுருவான். சரி அச்சு புச்சின்னு வேற யார்கிட்டயா கேட்கலாம். அவனா அவன் ஒரு ரூட்டு சொல்லுவான், இப்படி போங்க அப்படி நல்லா இருக்கும், இப்படி 2 பஸ் ஏறுங்க இப்படி நல்லா இருக்கும், இல்லை 4 பஸ் ஏறுங்க அப்படி நல்லா இருக்கும். அவன் ஒருத்தன் ஒருத்தன் சொல்லுவான். கட்சி இருக்கும் கோயம்பேடு எப்படி போகணும்னு ஒருத்தன் கூட ஒழுங்கா சொல்ல மாட்டான். ஃபைனலா நம்ம இந்த பஸ் தான் கோயம்பேடுக்கு போகணும் அப்படின்னு தெரிஞ்சோடனே நம்ம பஸ் வந்தோடனே டிரைவர் கிட்ட எப்பவுமே கேட்போம், கன்ஃபார்ம் பண்ணப்பா இது கோயம்பேடு போகணுமாப்பா அப்படின்னு போகுமாப்பான்னு கேட்போம். உடனே டிரைவர் நல்ல மூட்ல இருந்தா சொல்லுவான்ப்பா இது போவோம் ஏறி கொண்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளை கண்டுக்கவும் மாட்டான். அதுக்கப்புறம் நம்ம கண்டக்டர் கிட்ட கேட்போம்னா இது போகுமாண்ணா கோயம்பேடுக்கு அப்படின்னா, அவன் கூட்டமா இருந்தா வச்சுங்க போகாது போகாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான். ஸோ இவ்வளோ ஃபேஸ் பண்ணுவோம் நம்ம, இவ்வளோ பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா பஸ் ஏறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிக்கெட் பிரச்சனை. உடனே டிக்கெட் ஏறினோடனே சரியான கூட்டம் இருக்கும். சரியான கூட்டம் இருக்கும்போது உடனே கண்டக்டர் ஏஞ்சிக்கவே மாட்டார், அங்கேயே உட்காந்துட்டு pass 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 fail fail ஃபெயில்னு சொல்லி கத்தின்னு இருப்பாரு. அந்த கஷ்டத்துலயும் நம்ம டிக்கெட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஸ்டாப்பிங்கே வந்துடும். அதுக்குள்ளேயே செக்கர் வந்து நம்மளை பிடிச்சிருவான். ஸோ டிக்கெட் எடுக்கிறதும் செம்ம பிரச்சனையா இருக்குங்க. அது இல்லாம நம்ம ஃபுட்போர்டு அடிச்சுட்டு வந்துருவோம் இடம் இல்லாம. அந்த டைம்ல வந்து உடனே கண்டக்டர் வந்து கேட்பாருப்பா டிக்கெட் எடுப்பா டிக்கெட் எடுப்பா, அண்ணா பாக்கெட்ல கை வச்சா கீழே ஊந்துருவானா அப்படின்ட்டு, நீ ஊந்து கூட வாரு ஆனா டிக்கெட் ஏத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. ஸோ நம்ம டிக்கெட் எடுக்கிறதும் செம்ம கஷ்டமா இருக்குங்க. ஆனா இது எல்லாத்தையும் வந்து முடிவு கட்டதான் இந்த சென்னை ஒன்னுன்னு ஆப்பு செம்ம யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம கோயம்பேடு போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் நம்ம பிளான் your location சொல்லி கோயம்பேடு தட்டினோம்னா பக்காவா எல்லாமே வந்துதுங்க. நீங்க மெட்ரோல போகணுமா இப்படி போ, நீ பஸ்ல போகணுமா இந்த சைடு போ அப்படின்ற மாதிரி சூப்பரா காட்டுது. இப்போ நம்ம மெட்ரோல போறோம்னு வச்சுக்கோங்களேன், மெட்ரோ உங்க லொகேஷன்ல இருந்து மெட்ரோ எவ்வளவு தூரம் இருக்குன்ட்டு பக்காவா காட்டிடுது. அதுக்கப்புறமா வந்து நீங்க மெட்ரோல இருந்து இப்போ கோயம்பேடு போறோம்னா மெட்ரோ இன்னும் எவ்வளவு நேரத்துல வருது, ட்ரெயின் இன்னும் எவ்வளவு நேரத்துல வரப்போகுது, எந்தெந்த ட்ரெயின் எப்போ போகுதுன்னு பக்காவா காட்டிடுதுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போ, இந்த மெட்ரோ ஓகே நம்ம ட்ரெயின்லயே போயிடலாம் அப்படின்னா நீங்க ஈஸியா வந்து அதுலயே புக் பண்ணிடலாம். அது நார்மலா வந்து நம்ம மெட்ரோல போறோம்னு வச்சுக்கோங்களேன், படிக்கல இறங்கி டிக்கெட் எடுத்து அதை செக் பண்ணி அதை காட்டி அதை காட்டி இப்படி கீழே இறங்கி போகிறதுக்குள்ளேயே 4 ட்ரெயின் போயிடும். ஆனால் இப்போ நீங்கள் இந்த ஆப்பில் வந்து நீங்கள் ஜஸ்ட் புக் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிளாக அழகாக ஃபோனில் காட்டி ஸ்கேனரை காட்டி அழகாக உள்ளே போயிட்டே இருக்கலாம். ஸோ செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் பஸ்ஸு வந்துன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம பஸ்ஸில் போகிறோன்னா இப்போ கோயம்பேடுக்கு எந்த எந்த பஸ்ஸு போதோ எல்லாத்தையும் காட்டிதுங்கப்பா. 29A போகுது, 29C போகுது, இப்படி போய் அப்படி போகலாம், இல்லை நீ இங்கே இறங்கி அப்படி போகலாம்னு சொல்லி சூப்பராக காட்டுதுங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்து ப்ரீ புக்கே பண்ணிடலாம். இந்த பஸ்ஸில் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், 29Aல போகிறோம் அப்படின்னா அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ஜஸ்ட் இப்போ இங்கே போகிறோம் கோயம்பேடுன்ட்டு பே பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, பக்காவாக ஸ்கேனர் காட்டிது. நீங்கள் கண்டக்டர் கேட்டான்னு வச்சுக்கோங்க, அப்படி இந்த ஸ்கேனர் இப்படி பவர் ரேஞ்சர் மாதிரி காட்டினாவே போதும், அவன் பாட்டுன்னு போயிட்டே இருப்பான். ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து வச்சுக்கோங்க, வேற லெவலாக இருக்குது இந்த ஆப்பு, செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் வந்து தெரியாமல் ஏறிட்டீங்க, அப்படியும் இந்த செம்ம கூட்டம் டிக்கெட் எடுக்க முடியல, ஸ்பாட்லேயே எடுத்துடலாம். ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த பஸ் நம்பரை மட்டும் போட்டுட்டு ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்க எங்கே போனோம்னா அது உடனே பே காமிச்சது, ஸ்கேனர் பட்டு பட்டு காசு கொடுத்து போயிட்டே இருக்கலாம். நீங்கள் கண்டக்டரை பிடிச்சி தொங்கணும்னு அவசியமே இல்லை. அது இல்லாமல் லைவ் ட்ராக்கிங்லாம் இருக்குது, பஸ் எங்கே வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் SOS இருக்குது. ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸும் இந்த ஆப்பில் இருக்குங்க, செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்க, செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கீழே ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க.